தீபா வணக்கம் தீபா வணக்கம் என்ன தீபா ஒரே ஒரே பரபரப்பா இருக்குது ஒரே பிரச்சனையா இருக்குன்னு கேள்விப்பட்டேன் என்ன என்ன நடக்குது என்ன ஆச்சு பிரச்சனை நடக்குது ஐயா சின்ன வயசு பொண்ணு சின்ன வயசு பொண்ணு புடிச்சு என் வீட்டுக்கார ஓட்டார் நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் எப்ப நடந்தது எப்போ அவரு கூன் போனாரு இந்த மாதிரி பொண்ணு புடிச்சு ஓட்டுறேன் அதே ஊர் தான் அதே ஊர் தான் அதே ஊர் தான் முதல் பொண்டேட்டு ஊரே இருக்கும்போது போது பொண்ணு இருக்குது டைவர்ஸ் குடுக்கல ஒண்ணு குடுக்கல பொண்ணு இருக்குது பொண்டேட்டு இருக்குது நான் அஞ்சு வருஷமா நான் காக்க நான் காத்திருந்தேன் எக்கி மீடியால எல்லாம் தெரியும் நான் மீடியால எல்லாம் பேசிருக்கிறேன் நான் கணவரை யாருக்கும் விட்டு குடுக்க மாட்டேன் என் கண்ணோரு கூட வாழ்ந்து சாப்பிடணும்னு எவ்வளவு நான் பிரச்சனை போராட்டமா நடத்த மூஞ்சுக்காக தான் நான் போராட்டம் நடத்தினேன் அருவியில் இந்த மாதிரி சின்ன வயசு பொண்ணு புடிச்சி விட்டுனு ஓட்டேன் அவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும் சார் நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நான் கேஸ் கொடுத்தேன் அங்க இங்க இங்க அங்கே அலைய வைக்கிறாங்க

உங்க மாமியார் என்ன சொல்றாங்க உங்க வீட்ல உங்க மாமியார்லாம் போனாச்சு இந்த மாதிரி உன் புருஷன் ஓட்டாருன்னு சொல்றாங்க சார் நீ போலீஸ் ஸ்டேஷன் போவாத இங்க எங்களுக்கு எல்லாம் அடிச்சு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க சார் யார் அடிச்சு போட்டுருவாங்களா மாமியார் எங்களுக்கு எல்லாம் அடிச்சு போட்டுருவாங்களா அதனால கல்யாணம் பண்றதுக்கு சாமி சொத்து கேக்குறாங்க வீடு பங்கு கேக்குறாங்க முதல் முதல் அதுதான் நான் எதுக்கு கல்யாணம் பண்றதுக்கு நீங்க எப்படி போவீங்கன்னு சொன்னது என்ன செய்யறது எங்களுக்கு பயம் காட்டுறாங்களே மிரட்டுறாங்கன்னு சொல்றாங்க பொண்ணு வீட்ல இருந்து எதுக்கு மிரட்டுறாங்க அப்ப நீ இந்த மாதிரி மிரட்டி அவங்கள இப்ப என் புருஷன் காணாம போனது கூட பொண்ணு வீட்டுலதான் செஞ்சது திட்டம் இது இப்போ அந்த பொண்ணு வீட்டுல வந்து அவங்க உங்களுக்கு அந்த பையனுக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கே தெரியும் வேற யாரும் இல்ல சொந்தக்காரங்க அவங்க சொந்தத்தில என் மாமாக்கும் பொண்ணு குடுத்திருக்கிறான் ஒண்ணு என் தம்பிக்கும் பொண்ணு குடுத்திருக்கான் எங்க வீட்டுல பொண்ணு குடுத்திருக்கான் அவங்க வீட்டுல புள்ள குடுத்திருக்காங்க

போட்டோ கொடுத்திருக்கற எல்லா கொடுத்திருக்கற போன் நம்பர் கொடுத்திருக்கற போட்டோ கொடுத்திருக்கற பேர்ஸ்ட போட்டோ எடுத்து கொடுத்திருக்கற வீட்டுக்கார போட்டோ எத்தனை நாள் ஆச்சு கம்பெனி எத்தனை சார் 5 நாள் எங்க இருக்காரு நான் இப்படி போயிட்டு போயிடு போயிடு எங்க இருக்காருன்றது ட்ரேஸ் பண்ணங்களா எதுவுமே சொல்லல சொல்லவே இல்ல ஆனா ஜோடியாத சுத்தி கண்ணே இருக்கறாங்க ஆனா இவங்க போன் மேல போன் பண்ணி இவங்க எனக்கு போன் அடிக்க மாட்டேன்றாங்க எங்க இருக்கிறவங்களுக்கு தான் போன் அடிச்சு சொல்றாங்க நான் எனக்கு சொல்ல மாட்டேன்றாங்க என்னன்னு அங்க இருக்கறாங்க அங்க இருக்கறாங்க அங்க இருக்கறாங்க அங்க எங்களுக்கு சொல்ல மாட்டேன்றாங்க சரியா ஆனா உங்களுக்கு நல்லா தெரியும் அவங்களுக்கு புடிச்சு விசாரிச்சா எல்லா உண்மை வரும் சார் ஆனா எங்க எனக்கே இப்படி அழைக்கும் போது எங்க சார் உங்க கேஸ் என் கேஸ் சரியா எடுப்பாங்க சரி இப்போ உங்க கூட நீங்க கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் போகும்போது உங்க கூட யார் வந்தது உங்க மாமியார் அவங்க வந்தாங்களா யாரும் வரல சார் நான் போனும் நானும் போனும் உங்க இருந்து யாரும் வரலையா யாரும் வரல சார் ஏன் ஏன் வரலன்னா நீதான் தன்னாரமா காதல் பண்ணி புடிச்ச இந்த புதுச நீயே எப்படியோ பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க ஆமா இன்னைக்கு நாங்க செத்தாலும் ரெண்டு பேர்தான் சாவோம் உயிரோட இருந்தாலும் நாங்க ரெண்டு பேர்தான் உயிரோட இந்த கேஸ்ல எங்களுக்கு தீர்ப்பு கிடைக்கலனா நாங்க கண்டிப்பா நாங்க சாவதா போறோம் இது உறுதி அதனாலதான் நாங்க இருக்கிற கம்பனி நாங்க வீட்ல தூக்கு வாங்கிடுவோம் ரெண்டு பேரும் குழந்தை நாங்க தூக்கு வாங்க போ வரோம் எனக்கு நான் என் கடைக்குடு எனக்கு நீதி கடைக்குடு சரிமா இப்போ நான் என்ன கேக்குறேன்னா உங்க வீட்டுக்கார வந்து இப்போ அஞ்சு வருஷமா வரல செய்மையை வந்து அவர் கல்யாணம் பண்ணி போறதுனாக்க நீங்க அவர் அவங்க கூட வரவே மாட்டாருமா நீங்க வேற என்ன கேக்குறீங்க எனக்கு இன்னைக்கு வந்து நாங்க கேக்குறது ஒண்ணு இல்ல அவன் போலீட் டெஸ்ட்லயே நான் கேட்டேன் மங்களூர் கேஸ்லயே நான் கேட்டுட்டேன் சரி இந்த காலத்தை போறதுன்னு நான் கேட்டேன் எனக்கு என் வீட்டுக்காரருக்கு குடுக்குற பங்கு என் பொண்ணுக்கு வேணும் அதாவது முதல் மனைவி என்ற முறையில பொண்ணுக்கு வந்து அவருக்கு வாரிசு என்ற முறையில நீங்க பாதுகாப்பு ஜீவாம்சம் ஆமா எங்க சாமி சொத்து அவனுக்கு வரப்போற பங்கு என் பொண்ணுக்கு வேணும் எங்க பங்கு எனக்கு கொடுத்துட்டா நாங்க விட்டுடுவோம் நீ என்ன நீ சின்ன குட்டி கல்யாணம் கூட பண்ணிக்கோ சின்ன பொண்ணு கூட நீ வச்சுக்கோ சட்ட விரோதம் இல்லாத உங்களுக்கு சார் இதெல்லாம் சின்ன பசங்களுக்கு கல்யாணம் அந்த பொண்ணு சின்ன பொண்ணா ஆமா சின்ன பொண்ணு சார் பொண்ணு வந்து சின்னதுதான் ஆனா சட்டத்தை சொன்ன கூட தெல எங்கப்பா அதனாலதான் இந்த மாதிரி உட்டிட்டி உட்டிட்டி போறாங்க சட்டம் எல்லார்க்கும் இல்ல சமம் இல்ல இப்ப நதிகுரோருக்கு வேற தட்டம் எல்லாருக்கும் கிடையாது ஒண்ணுதானே

இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு முறை கூட்டி விசாரிச்சாங்கல்ல உங்க வீட்டுக்கார அது எந்த ஸ்டேஷன்ல அது சேலூர் சேலூர் இல்ல நம்ம பை இது தலபாக்கம் சித்தலபாக்கம் அப்ப என்ன சொல்றாங்க உங்க வீட்டுக்கு வந்தாப்லியா ஆமா வந்தாங்க அவங்க குடும்பம் எல்லாம் வந்தாங்க சரி என்ன அவங்க அம்மா வந்து அவங்க அக்கா வந்து எல்லாம் வந்தாங்க அவங்க வந்து என்ன என்ன சொன்னாங்கன்னு தெரியல எனக்கு சொல்லி எனக்கு இட்டின் போய் விட்டாங்க நீ என்னடா சொல்ற தம்பி நீ வாங்கி சாப்பிறியான்னு கேட்டாங்க இல்ல நான் வாங்கி சாப்பிட மாட்டேன் எனக்கு இப்பல்லாம் பிடிக்காது நான் பொண்டட்டியே கட்ட மாட்டேன் நான் இப்படியே தான் இருக்குவே இப்படியே இருக்குறேன்னு சொன்னாங்க இப்போ எப்படி இருக்குங்க

நான் அப்படியே இருக்கணும்னு சொன்னவான் நான் பொம்பளை இப்படியே இருக்க மாட்டேனா என் ஒரு குழந்தை வச்சு நான் படிக்க வைப்பேன் எல்லாம் செய்ய வண்டி செஞ்ச எல்லாம் செஞ்சு அவன் ஆம்பளை செய்யறது பாதி வேளை நான் பொம்பளை செய்யறேன் என் குழந்தைக்கு படிக்க வைக்கிறேன் சார் ஆமா ஸ்கூல்ல படிக்க வைக்கிறேன் என் குழந்தைக்கு ஆஹ் பணம் போட்ட ஸ்கூல்ல படிக்க வைக்கிறேன் அவங்க புண்ணியத்துல என் குழந்தைக்கு பிரியா சேர்த்து இருக்கிறாங்க வெறும் சாப்பாடு மட்டும்தான் செஞ்சு கொடுத்து அனுச்சுட்டு சொன்னாங்க அதெல்லாம் செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சு விட்டீன்னு எங்க வயதுக்கு நாங்க வேலை பண்றோம் நீ ஒரு பண்ணி சொல்லி வந்து பாக்கல சரி குழந்தை பிறந்த நாளைக்கு வந்த ஒரு எட்டி பாக்கல சார் ஆமா சரி நம்ம கணவர் எங்க விட்டு போயிட போறான் பொண்டாட்டி வேண்டது சொல்லி எத்தனை வருஷம் தான் உட்கார் பாக்கலன்னு சொல்லி நானும் தானே உக்காந்துருக்கேன் ஆ நீ எப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல நான் அப்படியே இருப்பேன் எனக்கு பொண்டட்டியே வேண்டாம் நீ ஒருத்தி போட்ட கஷ்டமே போது நான் எனக்கு பொண்டட்டியே வேண்டாம் நான் இப்படியே சன்னசி மாதிரி இருக்க போறேன்னு சொன்னா சன்னசி தானே இருக்கணும் நீ ஏன் சின்ன பொண்ண புடிச்சு ஓடுன இப்போ ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படி தெரியுமா அதனா தெரியா சார் அது எனக்கு தெரியாது கல்யாணம் பண்ணிக்கணும் அவன் என்ன பண்ணனும் எனக்கு தெரியாது இப்போ உங்க வீட்டுக்கார அந்த பொண்ண கூட்டி வந்தல உங்க மாமியாருக்கு உடந்த கிடையாதா ஆ கிடையாதுன்னு சொல்றாங்க கிடையாது வேண்டாம் వేండావు పొన్ని తీసి వాకినిర్తి சாப்பிడు అబ్బిన అంగోడే ఈ కాలంలో పొన్నోడ అప్ప అమ్మాదా పంపిర్చుకాలా ఆמא సార్ అవంగాదా అమ్ చుట్రుకుం హ్మ్ హ్మ్ ఎనికి తెలిஞ்சావుకుం அப்ப நீ தான் தூதால் நீ தான் சொல்லி அமுச்சு விட்டுருக்க உன்னோட அப்பதான் சொல்லி அமுச்சு விட்டுற என் மனசுல தோணுது சார் இப்ப கூட என் மனசுல அதுதான் தோணுது இப்ப பொண்ணோட அப்பா அம்மா எங்க இருக்காங்க தெரியுமா அவங்களுக்கு தெரியும் சார் அவங்களுக்கு புடிச்ச விசாரிச்சா தெரியும் அப்ப ஸ்டேஷன்ல ஏன் அங்க உங்க வீட்டுக்காரங்க ஏன் போன் பண்றாங்க அந்த பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு போன் பண்ண வேண்டியதானே யார் போன அங்க எடுக்கலையா இல்ல மெப்பேடு தான் நேரா போய் பாக்கலாமே அவங்க பேசு குடுத்து வச்சிடலா கொடுத்தா அப்பா அம்மா போய் விசாரிக்கும் ஒரே ஊர் தான் வீட்டுக்கு எல்லாம் ஒரே ஊர் சார் அங்க போய் விசாரிக்கவோ சார் பொண்ணு தெளிஞ்சிருச்சுன்னா நம்ம எங்க சார் போவோம் போலீஸ் ஸ்டேஷன் தான் போவோம் இப்ப என் தங்கச்சி தெளிஞ்சிச்சுன்னு நாங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து நாங்க கண்டுபுடிச்சி வரல இந்த மாதிரி நீ பொண்ணு தெளிஞ்சிச்சுன்னு நீ போலீஸ் ஸ்டேஷன் தான் போகணும் ஆஹ் வீட்டுக்கு தேடி வந்து உன் புள்ள எங்க அப்படின்னு சொன்னா அப்ப நீ தான் அமுச்சு விட்டுருக்க புள்ள வந்து ஒரே அமுச்சு விடுவாரா வரா வரவாரா உன் புள்ள எங்கன்னு கேப்பாரா இவர வரவாரா சாமி சொத்து வேணும்னு சொல்லுவாரா வீடு வேணும்னு சொல்லுவாரா எல்லாம் வேணும் யார் அந்த பொண்ணுக்கு அப்பா வந்து உங்க வீட்டுல பையன் எங்கன்னு கேக்குறாங்களா அவங்களுக்கே தெரியாத மாதிரி தெரியாத பொண்ணு காணும்னா அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம் போலீஸ் ஸ்டேஷன்ல பொண்ணு காணும்னா நீ புடிச்சு நான் சாத்தி சாத்தி இருக்கணும் பையன் வீட்டுல நான் சாத்தி சாத்தி

ஏன்னா உன்னைக்கு நம்பிக்கை இருக்குது அக்கறை எல்லாமே நம்பிக்கை இருக்கு குச்சம் கொண்டாடி மாதிரி சூறு சுத்துறதுக்கு நீ அமுச்சு விட்டுருக்க கூட்டி போ அவங்க பொண்ணு கூட்டின்னு போயிட்டார் அவரு அவங்க வீட்டுல கேக்குறாங்களா உங்க வீடு அஞ்சு லட்ச ரூபா அந்த பொண்ணு அவங்க கிட்ட போய் அஞ்சு லட்சம் ரூபாய் பொண்ணு அஞ்சு லட்சம் இல்ல நாங்க கேட்டது குடுக்கல ஓகே அவன் குடுக்கலைன்னு சொல்லி நாங்க இப்படி உட்கார்ந்து அவன் கொடுத்தே இருந்தா நாங்க எப்போ தால மூங்கி இருப்பாயா பொண்ணு வந்தா புருஷனா வருத்தம் பொண்ணோட பாதுகாப்புக்கு உங்க சுத்து அந்த வீட்டு கேக்குறீங்க ஆமா என்னோட பட்டா அந்த பொண்ணு இல்லாம என்கிட்ட வரியா வாய்க்க நடத்தி சாப்பிடுறியா வாய்க்கை நடத்தி சாப்பிடு உம் சின்ன பொண்ணு விட்டிட்டு வந்து எங்க கூட வாய்க்க நடத்தி சாப்பிடுவேன் அவளுக்கு பத்து புருஷன் கூட அவளுக்கு அடிப்பா உண்ணு வயசு வரல அவளுக்கு ஆமா உன்னும் வயசு வரல அந்த பொண்ணுக்கு சின்ன வயசு பொண்ணுக்கு இன்னும் அஞ்சு இப்போ நம்ம ஜாதியில ஒரு பெருமன் சாச்சுன்னா ஒரு அஞ்சு வருஷம் தான் வயசுக்கு வருவாங்க பெருமன் சாவா ஒரு ஆறு வருஷம் தான் பெருமன் இது ரெண்டே ரெண்டு வருஷம் தான் பெருமன் சாய் இட்டு ஓடி இருக்கிறான் ஒரு பதினாறு பதினேழு வயசு இருக்குமா இருக்கும் இதெல்லாம் இருக்கும் போது கரெக்டா தெரியல அந்த பொண்ணுக்கு பிறந்த செட்டி கார்டு இருக்குது அந்த பொண்ணுக்கு எல்லாம் இருக்கு